கடகராசி தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்கிறீங்க. இதனாலே மத்தவங்க எல்லாருக்குமே கடகமா, அப்பப்பா இவங்க சூப்பரா இருக்காங்கப்பா, இவளுக்கு என்ன குறைச்சல், அவனுக்கு என்ன குறைச்சல்னு பேசுவாங்க. அப்படியே காசு பணம்லாம் மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்காங்க அப்படின்லாம் பேசுவாங்க. வந்து பாருங்கப்பா, சோத்துக்கு கூட வழி இல்லாம சிங்கி அடிச்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு 10 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிட்டு போனா கூட, நீங்கெல்லாம் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ல சாப்பிட்டு அப்படியே இதை வாங்குவீங்க, நீங்கெல்லாம் அங்க வரலாமா போகலாமான்னு அப்படியே ஒவ்வொரு பில்டப் கொடுத்து வச்சிருப்பாங்க. ஏன் இல்ல ஏன்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தான் எங்களுடைய நிலை இருக்கு. கேப்பார் மேய்ப்பார் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்றங்க. ஆனா எங்களுக்கு பில்டப் மட்டும் ஓவரா தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க ஆட்கள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி ஏஞ்சி நிக்கிறப்போ இப்படி பேசி பேசி அதான் சொல்லுவாங்களே, உசுப்பேத்தி உசுப்பேத்தியே உடம்ப ரணகலம் பண்றதுல கடகராசிக்காரர்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு ஒரு பிரியம். கஷ்டமும் கண்ணீர் மட்டும்தாங்க. அஷ்டம சனி போட்டு துவச்சிக்கிட்டு இருக்கு. ஏதோ கடகராசிக்காரங்க நல்லவங்களா இருக்கிறதுனாலவோ என்னவோ அந்த ஆள் கொஞ்சம் விட்டு வச்சிருக்கிறாரு. ஏதோ உசுறு மட்டும் மிச்சத்துல சுத்திக்கிட்டு இருக்கும். சொல்லப்போனா இது தெய்வம் எடுத்த முடிவுங்க. ஒரு விஷயத்தால கடகராசிக்காரர்களுக்கு இப்ப நீங்க புலம்புனீங்க இல்லையா, இது எல்லாமே மாறப்போகுது. கஷ்டம், கண்ணீர், கவலை, வெளியே சொல்ல முடியாத வருத்தங்கள் எல்லாமே மறைய போகுது. துரோகங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. துரோகிகள் எல்லாமே ஓடி ஒளிய போறாங்க. எதனால? அந்த ஒரு விஷயம் என்ன? சனி பகவானுடைய பெயர்ச்சியின் காரணமா தான். அவரால பட்ட கஷ்டத்துக்கு அவரே மருந்து போடுறாரு, அவரே அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கிறாரு. அதாவது சனி பெயர்ச்சிங்கிறது வரக்கூடிய மார்ச் மாதம் 29ஆம் தேதி நடக்க போகுது. இது வந்து கடக ராசிக்காரர்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகுது. 9 கிரகங்களே வந்து வலிமையான கிரகம்னு சொல்லக்கூடியது நம்முடைய சனீஸ்வர பகவான். ஒரு கிரகமோ ஒரு பாவத்துல ஒரு வீட்டுல அல்லது ஒரு ராசியில அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம்னு பார்த்தோம்னா சனீஸ்வர பகவான் தான். சந்திர பகவான் எடுத்துக்கிட்டாக்க 2.5 நாள். மாத கோள்கள்னு சொல்ல போனாக்க புதனும் சூரியனும் செவ்வாயும் 1 மாசம் இல்ல 2 மாசம். இந்த பாம்பு கிரகங்களை நிழல் கிரகம்னு சொல்லக்கூடியவங்க ராகுவும் கேதுவும் 1.5 வருஷம். குரு பகவானா 1 வருஷம் மட்டும்தான் இருப்பார். ஆனா நம்முடைய சனீஸ்வர பகவான் மட்டும்தான் ஒரு ராசியில அதிக காலம், அதாவது 2.5 வருஷம் சஞ்சாரம் பண்ணுவார். அப்படி பாக்குறப்ப 2025 மார்ச் 29 தேதி கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாக போறார். கிட்டத்தட்ட 7-8 வருஷம் முழுவதுமா பாவ கிரகங்களுடைய வீட்டுல சஞ்சாரம் பண்ண சனீஸ்வர பகவான் இப்பதான் குரு பகவானுடைய வீட்டுல சஞ்சாரம் பண்ண போறாரு. அதாவது மீனத்துக்கு போறதுனால சனி பகவான் குளுமையாக இனிமையாக மாறி அனைத்து ராசிக்குமே நல்லது பண்ண போறாரு. இதுல கடக ராசிக்கு ஏகபோக சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போறாரு. பொதுவா சனி பகவானுடைய பெயரை கேட்டாலே மக்களுடைய மத்தியில ஒரு அச்ச உணர்வு இருக்கும், நம்ம கெட்டது மட்டுமே பண்ணிடுவாரோ அப்படின்ட்டு. ஆனா சனி பகவான் மட்டும்தாங்க மனுஷங்க நம்ம பண்ணக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப சுப பலன்களையும் தருவார். நீதி, நேர்மை இது இருந்துச்சுன்னா சனி பகவான் பார்த்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சோ நீதிக்காரகன் தர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் தராசுல வச்சு எடை போட்ட மாதிரி தான் நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பலன் தருவார்.
அனைத்து வகையிலுமே மார்ச் மாதத்துல இருந்து நம்முடைய கடகத்திற்கு ஒரு அதிர்ஷ்ட காலம் ஸ்டார்ட் ஆகுது. அது எப்படின்னா, கடகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த சனி பெயர்ச்சியில நீங்க தாங்க ஹீரோ. கடகராசிக்காரர்கள் தான் அந்த அளவுக்கு யோகமான பலன்களை சனீஸ்வர பகவானால அனுபவிக்க போறீங்க. கடந்த 2.5 வருஷம் கஷ்டம் மேல கஷ்டம், துன்பம் மேல துன்பம், தடங்கள், தாமதம், அடடா பட்ட அவமானமும் அசிங்கத்தையும் இப்ப நினைச்சா கூட கண்ணுல இருந்து தண்ணீர் இல்ல, ரத்தம் தான் வலி. அந்த அளவுக்கு சனீஸ்வர பகவான் வச்சு செஞ்சாரு. ஆனா இப்போ 9ஆம் இடத்துக்கு போறதுனால, அஷ்டம சனி உங்களை விட்டு விலகிறதுனால உடனே சரியாயிடும்னு நான் சொல்ல மாட்டேன். அடுத்த 6 மாதத்துக்குள்ள உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வேணா வச்சு எங்கெங்கெல்லாம் கஷ்டப்படுத்தினாரோ அது எல்லாத்தையும் சரி பண்றதுக்கு டைம் கேட்டிருக்காருப்பா இந்த சனீஸ்வர பகவான். சரி செஞ்சு கொடுத்துருவார். கடன், நோய், எதிரிகள், தாமதம் அனைத்து பிரச்சனைகளுமே விடுதலை அடைய போறீங்க. சுபமான அனைத்து காரியங்களுமே வெற்றி அடைய போறீங்க. யோகமான பலன்களை பெற போறீங்க. குறிப்பா சொத்து தொடர்பான பிரச்சனைகள், ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் வரப்போகுது. சொல்லப்போனா இந்த வெளிநாட்டு யோகம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கடகராசிகளுக்கு கட்டாயம் உண்டு. இது மட்டும் இல்லைங்க, வீடு வாங்குறது, கார் வாங்குறது, பணம் வந்து மூட்டை மூட்டையை கட்டி வைக்கிறன்ற அளவுக்கு உங்களுக்கு நல்ல காலம்னு வச்சுக்கோங்களேன். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி 29/3/2025 அன்னைக்கு சனி பெயர்ச்சி. இதே வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நாங்க சொன்னோம்னா 6/3/2026 அன்னைக்கு சனி பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சியை வச்சு பாக்குறப்போ சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இது வந்து குருவுடைய வீடு. இதனால கடகத்திற்கு நல்லது. இது மட்டும் இல்லாம இதை தொடர்ந்து குரு மற்றும் ராகு கேதுடைய பெயர்ச்சியும் இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. இதனால கடகராசிக்காரர்களுக்கு அப்படிங்கிறது சனி பகவான் உங்க ராசிக்கு 7 மற்றும் 8ஆம் இடத்துக்கு உரியவர். இப்ப வந்து 9ஆம் இடத்துக்கு வருதுங்கிறது பித்ருஸ்தானம் அப்படிங்கிற பாக்கியஸ்தானம். இந்த அமைப்பு உங்களுக்கு மிக சிறப்பான நல்ல பலன்களை கொடுக்கும். அதோட அடுத்து வரக்கூடிய குரு ராகு கேது பெயர்ச்சிகளும் உங்களுக்கு ஒரு நல்லதொரு மாற்றத்தை பல விதத்துல நன்மை தருவதாக அமையும். இது மட்டும் இல்லாம மொத்தத்துல இந்த அமைப்புங்கிறது, இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுடைய சோம்பலை அறவே தவிர்த்து சுறுசுறுப்பை வளர்த்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா சுபிக்ஷங்கள் அப்படின்றது அதிகமா வரும். அதோட மத்தவங்களுடைய குறைய பேசுவதை தவிர்த்துருங்க. பெருமைகள் உங்களை தேடி வரும். அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைகளுக்கு உரிய உயர்வுகள் நிச்சயம் உங்களை வந்து சேரும். கூட இருக்கிறவங்க அது தனிப்பட்ட விஷயங்கள்ல தலையிட வேணாம். இடமாற்றம், பதவி உயர்வு எல்லாமே உங்களுக்கு தன்னால வந்து சேரும். சிலர் வந்து வெளியூருக்கு போறது, வெளிநாட்டுக்கு போறதுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உங்களை தேடிக்கிட்டு வரும். அது நன்மையே அப்படிங்கிறத உணர்வது உத்தமம். வீண் ரோஷம் பார்க்கறதெல்லாம் தவிர்த்திடணும். வீட்டுல நிம்மதி நிலவ தொடங்கும். வாழ்க்கை துணைக்கிட்டையும் மனம் விட்டு பேசுங்க. பெற்றோர் பெரியவங்களுடைய உடல்நலம் சீராகும். வாரிசுகளுடைய வாழ்க்கையில இருந்த சுபகாரிய தடைகள் நீங்கி கைகூடி வரும். வீடு வாங்குவீங்க, வாகனம் வாங்குவீங்க. அது சார்ந்த விஷயங்கள்ல பத்திரம் பதிகிறது, இந்த மாதிரியான தடைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா முடிய போகுது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. அதே மாதிரி ஆபரணங்களை பொறுத்த கடகராசிக்காரங்க யார்கிட்டையும் இரவல் வாங்குறதோ கொடுக்கறதோ இருக்கவே கூடாது.
ஓகேங்களா? அதே மாதிரி செய்யக்கூடிய தொழில்ல வளர்ச்சி விகிதம் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும். அதே சமயம் புதிய முயற்சிகளை மட்டும் கொஞ்சம் நிதானத்தை பயன்படுத்துங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு சீரான வளர்ச்சி இருக்கும். அதே நேரத்துல கடகராசிக்காரங்க அந்த புகழ்ச்சிக்கு மயங்காதீங்க. முகத்துக்கு நேரா வந்துட்டு ஆஹா ஓஹோ அப்படின்னு பேசுறாங்க அப்படின்னாவே உஷாராகிக்கோங்க. அதே மாதிரி அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு பொறுப்புகள் அதிகமாகும். படைப்பு துறையில இருக்கவங்க வாக்குறுதிகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. வாய்ப்புகளை முழு கவனத்தோட பயன்படுத்திக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் மதிப்புகள் உயருது. அதே சமயம் தீய நட்புகளால பிரச்சனை வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தப்பான ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னாக்கா விட்டு ஒதுங்கிருங்க, கவனமா இருங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல வேக கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். தூக்கம் இல்லாம இருக்கிறது, ஒற்றை தலைவலி வர்றது, கழுத்து உபாதைகள் வர்றதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அப்படி ஏதாவது இருந்துச்சுனாக்கா உடனடியாக மருத்துவர்கிட்ட போயிட்டு பாக்குறது ரொம்ப உத்தமம். மேலும் இந்த காலகட்டம் முழுக்கவே செந்தில் ஆண்டவரை வழிபாடு செய்ய செழுமை சேருங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்துல ஒரு முறையாவது ஆலங்குடி திருத்தலம் போயிட்டு வர்றது உங்களுடைய வாழ்க்கையில ஆனந்தத்தை அதிகரிக்க செய்யும். சோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். கடகராசிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சிங்கிறது எந்த அளவுக்கு பட்ட கஷ்டங்கள்ல இருந்து ஒரு மாறுதலை கொடுத்திருக்குங்கிறத உணர்ந்திருப்போம். இப்ப நம்ம தெளிவா நட்சத்திர பலன்களா பார்க்கலாங்க. கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். தொழில முன்னேற்றம். இவரால் உங்க வாழ்க்கையில இனி உயர்வு உண்டு. மத்தவங்களால முடியாத காரியத்தை கூட முடித்து காட்டக்கூடிய வல்லமை உண்டாகும். தெய்வ சிந்தனைகள் மேலோங்கும். ஆன்மீக பயணங்கள்ல மேற்கொள்வீங்க. வாகன பயணத்துல கொஞ்சம் சங்கடம் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறனால வேகம் இருக்கக்கூடாது. திட்டமிட்டு செயல்படணும். அடுத்தவங்க பிரச்சனைகளை வந்துட்டு உங்க பிரச்சனையா எடுத்துக்கிறது நல்லதுதான். ஆனா இருந்தாலும் அடுத்தவங்க பிரச்சனையே பார்க்காதீங்க. உங்க பிரச்சனையிலயும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. அவங்க பிரச்சனையை அவங்க பார்த்துப்பாங்க. இது வரைக்கும் இருந்து வந்த பெயர், புகழ், செல்வாக்குல இனியும் ஏறுமுகம்தான். இவரால அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றி, முயற்சிகள்ல லாபம், விருப்பங்கள் நிறைவேறும். குறிப்பா வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை வசதிகளை எல்லாத்தையுமே இப்ப சனி பகவான் கொடுக்காரு. இதே நேரத்துல ராகு இதோட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, வருமானம் அதிகமாகும், முயற்சிகள்ல வெற்றி, வாழ்க்கையில முன்னேற்றம், சுறுசுறுப்பா வளம் வருவீங்க. விருப்பங்கள் நிறைவேறதுனால துணிச்சலாக செயல்பட்டு முயற்சிகளை லாபம் அடைவீங்க. உடன்பிறப்புகள் வழியில ஒத்துழைப்பு உண்டு, வெற்றி உண்டு. அடுத்தா குருவுடைய சஞ்சாரம் இந்த சனி பகவானுடைய சாதகமான நாட்கள்ல இவரை பொறுத்த வரைக்கும் அபரிவிதமான யோகத்தை கொடுக்குறாரு. தொழில், குடும்பம், உத்தியோகம் எல்லா விதங்கள்லயும் முன்னேற்றம். இவருடைய பார்வையினால குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாக போகுது. நட்புகளால நன்மைகள் உண்டாக போகுது. திருமண வயதிற்கு திருமண யோகம் உண்டாக போகுது. பொதுப்படியா சொல்லனாக்கா இது வரைக்கும் இருந்த நெருக்கடிகள் நீங்குது. முயற்சிகள்ல வெற்றி, கடன்களால் ஏற்படுத்த அவமானங்கள் மறையுது. வியாபாரம் தொழில லாபம் அதிகமாகுது. பொருளாதார நிலையில உயர்வை அடைய போறீங்க. அரசு ஊழியர்களுக்கு செல்வாக்கு உயருது. உங்களுடைய செயல்பாடுகள்ல வெற்றி, துணிச்சலாக செயல்பட்டு உங்களுடைய இலக்கை அடைய போறீங்க. அடுத்து தொழில் ரீதியா தொழிலையும் அபரிவிதமான முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டம். அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் திறமைக்கு மதிப்பில்லை, என்னதான் உழைச்சாலும் உயர்வில்லைன்னு நினைச்ச நிலையில முன்னேற்றம் உண்டு. புதிய பொறுப்புகள் ஏற்பட போகுது. வருமானம் அதிகரிக்க போகுது. எல்லா விதங்களையும் உயர்வை அடைய போறீங்க. அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் சுயதொழில் செய்யறவங்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அலுவலகத்துல மதிப்பு அதிகமாகுது. குடும்பத்திற்கிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. திருமண வயதில் இருக்கிற பெண்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். வேலை தேடுறவங்களுக்கு தகுதிக்கேற்ற நல்ல வேலை அமையும். அடுத்து கல்வி நிலையை பொறுத்தவரைக்கும் கல்வியில அக்கறை கூடுதுங்க. டீச்சர்ஸோட ஆலோசனை உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும். ஒரு சில வந்துட்டு வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கான யோகம் இருக்கு. அடுத்து உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு பாதிப்பும் இப்ப இருக்காது. முழுசா வந்து குணமாக்கிடுவீங்க.
ஒரு சில வந்து பாத்தீங்கன்னா படுத்த படுக்கையில இருந்தா கூட இப்ப நடமாட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ உடல் ஆரோக்கியம் மேம்படுது. அடுத்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல புதுசா வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. நீண்ட நாள் கனவுகள் நிறைவேறுது. தந்தையுடைய ஆதரவு பெருகுது. தம்பதிகளுக்கிடையே ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதல் உண்டாகுது. உங்களுடைய சொந்தக்காரர்கள் மத்தியிலே உங்களுடைய செல்வாக்கு உயர்வுக்கு போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நரசிம்ம பெருமானை வழிபாடு செய்ய வாழ்க்கை செழிக்கும், சங்கடங்கள் விலகும். அடுத்து பூசம் நட்சத்திரம். எல்லாமே வெற்றியாக மாறப்போகுது. வருமானத்துல தடைகள் விலக போகுது. பண தேவைகள் பூர்த்தியாகுது. அனைத்து தடைகள் தாமதங்கள் விலக போகுது. இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாமே இப்ப கடகடன் நடக்க போகுது. சொந்த வீடு அமையக்கூடிய யோகம் இருக்கு. இவரான அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அஷ்டம சனியினால இருந்த பாதிப்புகள் இனி இருக்காது. திட்டமிட்டு நீங்க செய்யக்கூடிய காரியங்கள்ல வெற்றி உண்டாகும். பிரச்சனைகளை அனைத்துமே சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் இப்போ வந்துட்டு தென்படும். எதிர்பார்க்காத அதிர்ஷ்ட பலன்களை அடைய போறீங்க. இதே நேரத்துல ராகு சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குனாக்கா, தொழில்ல உடல் உபாதைகள் இருந்த தடைகள் விலகுது. வேலை தேடுறவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சிலர் வந்து புதுசா தொழில் தொடங்குவீங்க. குறிப்பா உடல் பாதிப்புகள் விலகுவதனால எல்லா விதமான செயல்பாடுகளையுமே ஆர்வமா ஈடுபடுவீங்க. பண வரல தடைகள் விலகுது. கொடுத்த வாக்கு காப்பாற்ற முடியும். குடும்பத்துல இருந்த குழப்பம் பிரச்சனைகள் மறையுதுங்க. அடுத்து குருடைய சஞ்சாரம் இந்த நாட்கள்ல வியாபாரத்துல, தொழில்ல, பொருளாதாரத்துல இந்த நெருக்கடிகள் மறையுது. செல்வாக்கு மீண்டும் அடைய போறீங்க. பதவி உயர்வு, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம், குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள், தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம், எதிர்பார்த்த லாபத்தை பார்க்க போறீங்க. நிம்மதியான வாழ்க்கை நிலை, எதிர்ப்பில்லாத வாழ்க்கை நிலையில வாழ போறீங்க. பொதுப்படியா சொல்லணும்னாக்க இனி உங்க வாழ்க்கையே வளமாக மாறப்போகுது. நெருக்கடிகள் மறையுது, செல்வாக்கு உயருது, பொருளாதார நிலையில உயர்வை பார்க்க போறீங்க. அனைத்திலுமே வெற்றி உண்டு. செயல்பாடுகளை நெருக்கடி, வழக்கு, வீண் செலவு, தொழில வருமானம் இல்லாம வரவுல தடை, இந்த மாதிரி அதீத கஷ்டத்தை நிமித்தமே பார்த்துட்டு இருந்த நீங்க இனி அது அப்படியே வந்துட்டு மாற்றாக வரப்போகுது. எல்லா விதங்களையும் உயர்வை பார்க்க போறீங்க. அடுத்து தொழில் ரீதியா தொழில உழைப்பு அதிகரிக்கும், அதற்கேற்ற உயர்வு இருக்கும். புதிய முதலீடுகளை கூட உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்களுக்கு வந்து போட்டியா இருந்தவங்களாம் உங்களுடைய பாதையிலிருந்து விலகி ஓடுவாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க எதிர்பார்த்த எல்லாமே நடக்க போகுது. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் நெருக்கடிகள் மாறியுது. செய்யாத தவறுக்கெல்லாம் பொறுப்பேற்றுக்கிட்டு கஷ்டப்பட்ட நீங்க இந்த தப்பு செஞ்சவங்களே வந்து ஒத்துப்பாங்க. மேல் அதிகாரியும் உங்களை அனுசரிச்சு நடந்துப்பாங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு. அடுத்த பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் மறையுது. வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடந்துக்கோங்க. இன்னும் அதிகமான நன்மைகளை அடைவீங்க. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சொந்தக்காரங்களால உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் மறையுதுங்க. பணியிடங்கள்ல கொஞ்சம் கவனமா செயல்படுங்க. எல்லா விதங்களையும் நன்மைகள் உண்டு. அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் உடைய ஆலோசனையால வளர்ச்சி அடைய போறீங்க. உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாமே பூர்த்தியாக போகுது. படிப்புல ஆர்வம் கூடுது. பொதுத் தேர்வு, போட்டித் தேர்வுகளை கடின உழைப்பாலையும் முயற்சியாலையும் வெற்றியை அடைய போறீங்க. அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விபத்தால பாதிக்கப்பட்டவங்க கூட இப்போ வந்துட்டு முழு ஆரோக்கியத்தோட சந்தோஷமா இருக்க போறீங்க. உடல் ஆரோக்கியத்துல மேம்பாடு உண்டு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில் இதுல இருந்த நெருக்கடிகள் மறையுது. குடும்பத்தின் மீதான அக்கறை அதிகமாகுது. புதுசா இடம் வாங்குறது, வீடு கட்டி குடியேறது, இந்த மாதிரி பல நாள் கனவுகள் இப்ப நனவாகுங்க. பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம், சனிக்கிழமைகள்ல சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகரிக்கும். அடுத்த ஆயில்ய நட்சத்திரம். எந்த காலத்திலயும் சரி, உழைப்பு அதிகமானா உயர்வு அதிகமாகுங்கிறத உணர்ந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய சாதுரியத்தால நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உருவாகுது. பண முதலீட்டை விட உழைப்பை நம்பி செயல்படுவீங்க, அதனால வெற்றி அடைவீங்க. எடுத்த காரியத்தை வெற்றிகரமா செய்து முடிப்பீங்க. அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயருது. அதிர்ஷ்ட காலம் அப்படிங்கிறது இந்த அஷ்டம சனியோட பாதிப்புல இருந்து விடுபடுறீங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள்ல வெற்றி, பணவரவு அதிகமாகுது. நீண்ட நாள் உங்களுக்கு பிரச்சனையாவே இருந்த விஷயங்கள்லாம் இப்ப வந்து சரியாக போகுது. வெளியூர்ல வசிக்கக்கூடிய நிலையில இப்ப சொத்து சேர்க்கையும் பொறுப்புகளும் உண்டாகுது. அடுத்து ராகுவோட சஞ்சாரம் இந்த நாட்கள்ல நீ எதிர்பார்த்த மாற்றம் உண்டாகுது. முயற்சிகள்ல வெற்றி கொடுக்குறாங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகுது. இழந்த செல்வாக்கை கூட மீட்டெடுக்க போறீங்க. தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுது. எதிர்பார்த்த எல்லாமே நிறைவேறுவதனால நெருக்கடிகள் மறைந்து தொழில் வியாபாரத்துல லாபத்தை அடைய போறீங்க. குடும்பத்துல நிம்மதி உண்டாகுது. கொடுத்த வாக்கை காப்பாத்துவீங்க. அடுத்து குருடைய சஞ்சாரம் இவரை பொறுத்தவரைக்கும் செல்வாக்க மீண்டும் அடைய வைக்கிறாரு. அந்தஸ்து உயருது, பதவி உயர்வு கிடைக்குது, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்குது. குடும்ப விசேஷங்கள்ல, தொழில்ல, வியாபாரத்துல முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பணவரவும் உண்டாகுது. குறிப்பா பல வழிகள்ல செலவு மட்டுமே பார்த்துட்டு இருந்த நீங்க இனி பல வழிகள்ல வருமானத்தை பார்க்க போறீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்கிறதுனால எதிர்ப்புகள் விலகுது. இதை தொடர்ந்து பொதுவா சொல்லணும்னாக்கா அஷ்டம சனியுடைய தாக்கத்திலிருந்து முழுசா விடுதலை, அரசு வேலையில இருக்கும் உயர் பதவிக்கான வாய்ப்பு, திட்டமிட்ட முயற்சிகள்ல வெற்றி, வாழ்க்கையில இது வரைக்கும் இல்லாத அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை இப்ப அடைய போறீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்குல கூட உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது. அடுத்து தொழில் ரீதியா தொழில் வியாபாரத்துல இருந்த நெருக்கடிகள் மாறியது. உங்களுடைய அணுகுமுறையினால எல்லா விதங்களையும் லாபத்தை பார்க்க போறீங்க. புதுசா தொழில் தொடங்குறீங்களா, அதுக்கான முயற்சிகள் கூட வெற்றியை கொடுக்கும். விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டு. ஸோ தொழில் ரீதியா ஆண்களோ பெண்களோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ வளர்ச்சி அடைய போறீங்க. அடுத்து பணியாட்களை பொறுத்த வரைக்கும் பக்குவமா சொல்லி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்க போறீங்க. எதிர்பார்த்த பொறுப்பு, ஊதிய உயர்வு உண்டாகுது. மேல் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல உங்க திறமைகளுக்கு மதிப்பு கிடைக்கும். அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இதுவே சுய தொழில் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்கேற்ற உதவிகள் உங்களை தேடி வரும். உழைப்பு அதிகமாகும், பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது. திருமண வயதுல இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வரன் தேடி வருங்க. குழந்தை பாக்கியத்துக்காக இயங்கியவங்களுக்கு உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் இப்ப நனவாகுது. அடுத்து கல்வியை பொறுத்த வரைக்கும் டீச்சர் ஆலோசனை ஏற்று நீங்க செயல்படுவதனால தேர்வுகளை வெற்றி உண்டாகுது. எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். ஒரு சில மாணவர்கள் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு படிக்கிறது, வெளியூருக்கு போயிட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுவே போட்டித் தேர்வுகள்ல அரசாங்க தேர்வுக்கு தயாராகிறீங்களா, இதற்கேற்ற முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல இருந்த சின்ன சின்ன சங்கடங்கள் இப்ப மறையுதுங்க. மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ள வருது. நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே இப்ப மருத்துவ சிகிச்சைனால முழுசா குணமாக போறீங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் விலகுது. தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை அதிகமாகுது. வசதியான வீட்டுக்கு குடி போகக்கூடிய யோகம் இருக்கு. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட சுப நிகழ்ச்சிகளும் இப்ப வீட்டுல நடக்க போகுது. வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான யோகம் இருக்கு. குழந்தை பாக்கியத்துக்காக ரொம்ப நாளா காத்துட்டு இருக்கீங்களா? குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பிள்ளைகளாலையும் சந்தோஷம் அதிகமாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திருவிடை மருதூர் மகாலிங்கேஸ்வரரை தரிசிக்க தடைகள் விலகும், விருப்பங்கள் நிறைவேறும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே கடகராசிக்காரர்களுக்கு முழுசா அஷ்டம சனியுடைய விடுதலையினால சனீஸ்வர பகவான் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுத்திருக்கிறாரு. சந்தோஷமா வாழ்க்கையை தொடங்க மார்ச் மாதம் 29ஆம் தேதியில இருந்து கடகத்துடைய எல்லா கஷ்டங்களும் கரைந்து போக போகுது. கண்ணியமா கவலை இல்லாம கம்பீரமா நடை போட போறீங்க. இத்தனை நாளா பொய்யாலாம் உங்களை பத்தி வந்துட்டு அவனுக்கு என்ன குறை அப்படி இப்படின்னு பேசினாங்க இல்லையா, அதெல்லாம் உண்மையாக போகுது. உண்மையாவே உங்களை சுத்தி வந்துட்டு புரளி பேசினவங்க எல்லாருடைய கண் விழியும் வந்து கீழே வந்து விழக்கூடிய அளவுக்கு நல்ல உயர்வான வாழ்க்கை நிலையை கடகம் வாழ போறீங்க. வாழ்த்துக்கள். கடவுள் துணை, கடகத்திற்கு துணை.